Hello friends, welcome to my channel. இங்கே வந்து காவேரி வந்து அப்படியே காருக்குள்ளே போகிற டைமில் விஜய் வந்து அப்படியே கையை பிடிச்சிடுவார். என்ன உனக்கு அர்ஜென்ட்டு, இன்றைக்கி ஒரு நாள் என் கூட இருன்னா என்னன்னும் போது அந்த இடத்துல வந்து காவேரி வந்து சொல்லுவாங்க, இல்லை விஜய் எனக்கு 2 நாளாக ரொம்ப அலைச்சல், என்னால் தூங்கக்கூட முடியல, நான் தூங்குறேன், நான் போய் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறேன்னும் போது இங்கே தாத்தா வந்து சொல்லுவார், டேய் அவள் உன்னை வெளியே எடுக்கணுன்ட்டு அவள் 2 நாளாக சாப்பிடல, ரொம்ப அலைச்சல்றா, விடுடா அவள் வீட்டில் போயிட்டு அவள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரட்டும் போது, ஏன் தாத்தா நம்ம வீட்டிலே இருக்கக்கூடாதா, நம்ம வீட்டில் என்ன என்ன டேய் விடுடா அவள் தான் போகிறேன்னு சொல்கிறாள் அன்னும் போது காவேரி அங்கேருந்து போகும்போது அப்படியே அந்த டோரை திறந்து காவேரி அந்த காருக்குள்ளே உட்காரும் போது அப்படியே அழங்க. அந்த எப்படி சொல்கிறது, விஜயை காவேரி பார்க்கவும் காவேரி விஜயை பார்க்கவும் அப்போ அவங்களோட காதலும் அவங்களோட புரிதலும் வந்து அவங்க 2 பேருக்கு மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா அவங்க வீக்கா ஃபேன்ஸ் இல்லை, வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப என்னடா திருப்பியும் விஜயும் காவேரியும் பிரியிறாங்கன்னும் போது அது மனவேதனையோடு இருக்குங்க. ஆனாலும் விஜயும் காவேரியும் பிரிய மாட்டாங்க, அப்படி தான் வந்து சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் வெண்ணிலா என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலங்க. விஜயை வந்து சம்மதிக்க வைப்பாங்களா சேர்ந்து வாழறதுக்குன்னு. ஆனால் எனக்கு வெண்ணிலா பிடிக்கல. உங்களுக்கு வெண்ணிலாவும் விஜயோட காவேரியோட ஃபேர் பிடிச்சிருக்கா, இல்லை விஜய் வெண்ணிலாவோட ஃபேர் பிடிச்சிருக்கான்ட்டு நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல காரை எடுத்த உடனே விஜய்க்கு அப்படியே மூட் அவுட் ஆகிட்டு ரோட்லேயே நிற்கிறாருங்க. என்ன பண்ணுறது, உயிருக்கு உயிராக காதலிச்சாரே.